நிறைய பெண்கள் வந்து புதுசாக திருமணமாகி போவாங்க. திருமணத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நிறைய விஷயங்களை மாற்றிக்க வேண்டியது இருக்கும். அப்படி புதுசாக திருமணமாகி போகக்கூடிய பெண்கள் எந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
திருமணமாகி போகிற பெண் குழந்தைகள் என்ன முதல்ல கற்றுக்கணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட். அதுதான் இப்போ இல்லை இல்லையா? நான் எங்கள் அம்மா வீட்டில் இப்படி தான் இருந்தேன், அதே மாதிரி தான் இங்கேயும் இருப்பேன் அப்படின்னா நம்ம அது ஒரு குடும்பமாக இருக்காது.
அது ஒரு ஃபெமினிசம் அப்படின்னு பேசுறாங்களே மேம்.
நிச்சயமா ஃபெமினிசமே தான் ஆயிருச்சு. அப்படின்னு பார்த்தா ஒரு குடும்பம் இல்லை இல்லையா? எப்பவுமே வாதத்துக்கு பேசலாம், விதண்டாவாதத்துக்கு பேச முடியாது. ஒரு குடும்ப அமைப்பு வேணும் அப்படின்னா சில கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கணும் இல்லையா? இப்போ நம்மளே ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறோம், ஒரு மேனேஜருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்ற மாதிரி மேனேஜ்மெண்ட் சொல்ற மாதிரி நடந்துக்கிறோம். அப்போதான் அந்த ஆஃபீஸ்ல நம்மளால வேலை பார்க்க முடியும். குடும்பமும் அதே மாதிரி தானே. இரண்டு வேளை விளக்கேத்துறது வீட்டில் ரொம்ப நல்லது. சண்டை இல்லாமல் இருக்கும் பாருங்களேன். அந்த காலத்தில் சண்டை கம்மியாக இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது, கம்மியாக இருந்துச்சு. இப்போ சண்டை அதிகமாயிருச்சு. காலையில் ஒரு பத்து நிமிஷமாவது வீட்டில் விளக்கேற்றி வைங்க. குளிச்சுட்டு குளிச்சுட்டுனோடனே ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு ஏற்றுறதெல்லாம் இல்லை, ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ள ஒரு விளக்கேற்றுற பழக்கம், சாயந்தரத்தில் ஒரு ஏழு மணிக்குள்ள ஒரு விளக்கேற்றுற பழக்கம் இருந்தாலே வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். இப்போ நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, தொடப்பத்தை இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும், கதுவுக்கு பின்னால மாட்டக்கூடாது, சிலிண்டருக்கு பின்னால வைக்கணும், இப்படியெல்லாம் நம்ம எடுத்துன்னு போக வேண்டியது இல்லை. வீட்டுக்குள்ள இருக்கிற குப்பையை எப்படி தொடப்பமும் முறமும் குப்பைகளை கிளீன் செய்தோம், நம்ம மனசுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத குப்பையை தான் இந்த தொடப்பம் கிளீன் பண்ணுது அப்படின்றது தான் ஒரு தேவியினுடைய. எல்லா எண்ணெயும் சேர்த்து ஏற்றுவதை விட சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயை உபயோகிப்பது மிகவும் நல்லது. இறைவனுக்கு பண்ணும் பொழுது நீங்க கோவிலுக்கு எடுத்துன்னு போறீங்க அப்படின்னாலும் அங்க பக்கத்துல இருக்கிற நெய்யின்னு சொல்லி எதையோ விற்கிறாங்க இல்லையா, அதை இல்லாம நீங்க வீட்டுல இருந்து நல்லெண்ணெய் எடுத்துன்னு போறது நல்லது.
YouTamil நேர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பரம்பரை பொக்கிஷம் நிறுவனர் மற்றும் ஆன்மீகவாதியுமான மலர் மஞ்சுளா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
இனிய வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து புதுசாக திருமணமாகி போவாங்க. திருமணத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நிறைய விஷயங்களை மாற்றிக்க வேண்டியது இருக்கும். அப்படி புதுசாக திருமணமாகி போகக்கூடிய பெண்கள் எந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
திருமணமாகி போற குழந்தைகளை விட நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கணும் பாருங்களேன். முதல்ல நாம் வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் இருந்தோம். நம்மளுக்கு அம்மா அப்பா தாத்தா பாட்டி இருந்தாங்க, சித்தப்பா சித்தி எல்லாம் இருந்தாங்க. நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. இத்தனை மணிக்கு விளக்கேற்று, காலையில ஏற்றணும், சாயந்தரம் ஏற்றணும் அப்படின்லாம் சொன்னாங்க. நாமளும் கேள்வி கேட்காம செஞ்சுட்டு இருந்தோம், அவங்க என்ன சொல்றாங்க இல்லையா, நிறைய கேள்வி கேட்கல. ஆனா இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை கேள்வி கேட்குது. அவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால சரியா பதில் சொல்ல முடியல. அப்ப நாம என்ன சொல்றோம், வாய மூடு இல்லையா, நான்லாம் இப்படி எங்க அம்மாவை கேள்வி கேட்டதே இல்லை, நீ என்ன கேள்வி கேட்குற அப்படின்றோம். ஏன்னா நம்மளுக்கு பதில் தெரியல அப்படின்றதுனால. அப்ப இதே பதில உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களும் சொல்லக்கூடாது. அப்ப நீங்க உண்மையான ஆன்மீகத்தை அறிவியலுடன் தொடர்பு படுத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்க சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். திருமணமாகி போற பெண் குழந்தைகள் என்ன முதல்ல கத்துக்கணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட். அதுதான் இப்ப இல்லை இல்லையா. நான் எங்க அம்மா வீட்டுல இப்படிதான் இருந்தேன், அதே மாதிரிதான் இங்கேயும் இருப்பேன் அப்படின்னா நம்ம அது ஒரு குடும்பமா இருக்காது.
அது ஒரு ஃபெமினிசம் அப்படின்னு பேசுறாங்களே மேம்.
நிச்சயமா ஃபெமினிசமே தான் ஆயிருச்சு. ஆனா அப்படின்னு பார்த்தா ஒரு குடும்பம் இல்லை இல்லையா. நாம வந்து தமிழர்களான நாம நிறைய ரிஷி பத்தினிகளை பார்த்து அந்த கதைகளை கேட்டு வளர்ந்துருக்கோம். அவங்கெல்லாம் எப்படி வளர்ந்துருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு பெரியவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்லி கொடுக்கல, ஏன்னா நம்மளுக்கு தெரியல. நமக்கும் சீரியல்லையும் பிக் பாஸ்லையும் நேரத்தை செலவிடுறோமே தவிர சில புராணங்களை படிச்சு நம்ம அடுத்த சந்ததிக்கு சொல்லுவோம்னு இல்லை. முதல்ல இப்போ திருமணமாகி போற இன்றைய தலைமுறை பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை வாழ முடியும். உடனே எனக்கு அப்படிலாம் வாழ்க்கை தேவையில்லைன்னா தேவையில்லை தான் இல்லையா. எப்பவுமே வாதத்துக்கு பேசலாம், விதண்டாவாதத்துக்கு பேச முடியாது. ஒரு குடும்ப அமைப்பு வேணும் அப்படின்னா சில கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கணும் இல்லையா. இப்போ நம்மளே ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், ஒரு மேனேஜருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் சொல்கிற மாதிரி நடந்துக்கிறோம். அப்போ தான் அந்த ஆஃபீஸில் நம்மளால வேலை பார்க்க முடியும். குடும்பமும் அதே மாதிரி தானே. எல்லாமே நான் என்னை முன்னிறுத்தணும் அப்படின்றதை விட குடும்ப நலனை முன்னிறுத்த வேண்டிய மனப்பக்குவம் வேணும்னு நான் நினைக்கிறேன்.
அதை தாண்டி ஆன்மீக ரீதியாக இல்லை பூஜைகள் பண்ணும் பொழுதும் இல்லை ஒரு பண்டிகை காலங்கள் வரும்பொழுதும் இத்தனை மணிக்கு விளக்கேற்றணும், இந்த எண்ணெய் போட்டு தான் விளக்கேற்றணும் அப்படின்ற மாதிரி நிறைய குடும்ப பழக்க வழக்கங்கள் இருக்குது. அது குறித்து சொல்லுங்க மேம்.
நிச்சயமாக விளக்கு ஏற்றணுங்க. இப்போ நிறைய பேருக்கு அந்த பழக்கமே இல்லை. ஏன்னா காலையிலேயும் ஆஃபீஸ்க்கு அறிபறியாக கிளம்பிடுறாங்க, ஈவினிங் வரும்போதும் நைட்டு லேட் ஆயிடுது. ஆனால் இரண்டு வேளை விளக்கேற்றுறது வீட்டில் ரொம்ப நல்லது. சண்டை இல்லாமல் இருக்கும் பாருங்களேன். அந்த காலத்தில் சண்டை கம்மியாக இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது, கம்மியாக இருந்துச்சு. இப்போ சண்டை அதிகமாயிருச்சு. காலையில் ஒரு பத்து நிமிஷமாவது வீட்டில் விளக்கேற்றி வைங்க. குளிச்சுட்டு குளிச்சுட்டுன்னொடனே ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு ஏற்றுறதெல்லாம் இல்லை, ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே ஒரு விளக்கேற்றுற பழக்கம், சாயந்தரத்தில் ஒரு ஏழு மணிக்குள்ளே ஒரு விளக்கேற்றுற பழக்கம் இருந்தாலே வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். நமக்கே தெரியாமல் ஒரு க சாம்பிராணி போடுறதன் மூலமாக வீட்டில் ஒரு நல்ல நறுமணம் இருந்துச்சுனாலே அந்த வீட்டில் லக்ஷ்மி வந்துருவான்னு சொல்லுவாங்க.
அதை தாண்டி நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த துடைப்பம், இதுக்கே வந்து ஒரு பெரிய ஆன்மீக தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே மேம். துடைப்பத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு என்ன அப்படின்றத சொல்லுங்க மேம்.
ஏன்னா தொடப்பம் வந்து ஒரு தேவி வச்சிருப்பாங்க. தொடப்பமும் மரமும் ஒரு தேவி, ஒரு அன்னையின் கையில் இருக்கக்கூடியது. தேவையில்லாததை களைவது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேவி தசமகா வித்தையிலையும் வருவாங்க, வேற ஒரு தேவி ரூபத்திலேயும் அவங்க வருவாங்க. ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்துக்கிட்டே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால ஒழுங்காக பண்ண முடியாது. நான் பண்ணுறது கரெக்டா தப்பா? ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, தொடப்பத்தை இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும், கதுவுக்கு பின்னால் மாட்டக்கூடாது, சிலிண்டருக்கு பின்னால் வைக்கணும், இப்படியெல்லாம் நம்ம எடுத்துன்னு போக வேண்டியது இல்லை. வீட்டுக்குள்ள இருக்கிற குப்பையை எப்படி தொடப்பமும் முறமும் குப்பைகளை கிளீன் செய்தோ, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத குப்பையை தான் இந்த தொடப்பம் கிளீன் பண்ணுது அப்படின்றது தான் ஒரு தேவியினுடைய சொல்லுவாங்க. அந்த மாதிரி எண்ணெய் ஏத்துறதை பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க. எல்லா எண்ணெயும் ஏத்து சேர்த்து ஏத்துவதை விட சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயை உபயோகிப்பது மிகவும் நல்லது. இறைவனுக்கு பண்ணும் பொழுது நீங்க கோவிலுக்கு எடுத்துன்னு போறீங்க அப்படின்னாலும் அங்க பக்கத்துல இருக்கிற நெய்யின்னு சொல்லி எதையோ விற்கிறாங்க இல்லையா, அதை இல்லாம நீங்க வீட்டுல இருந்து நல்லெண்ணெய் எடுத்துன்னு போறது நல்லது.
பஞ்சதீப எண்ணெயில விளக்கு ஏத்தலாமா ஏத்த வேண்டாமா மேம்?
இது நிறைய கருத்துக்கள், மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ஏன்னா பஞ்ச தீபம்னாலே அஞ்சு எண்ணெய் வந்துருச்சு, அதுல என்னென்ன எண்ணெய்னு இருக்கு, அது ஒவ்வொருத்தருக்கான பிரச்சனைக்கான தீர்வா இருக்கும். சரியா? ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்கும், ஒருத்தருக்கு பணம் இருக்கும், குடும்பத்துல தொல்லையா இருக்கும். அப்ப எல்லோருக்கும் எல்லாமே பொருந்தாது. அது அவங்க அவங்களுக்கு தான் செலக்ட் பண்ணணுமே தவிர, ஆனா காமனா எல்லோருக்குமானது நல்ல எண்ணெய், நல்லெண்ணெய் தான்.
இப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு எண்ணெயில விளக்கு ஏற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்து கடன் பிரச்சனை நிறைய இருக்கு அப்படின்னா அதுல இருந்து அவங்க வெளிவரத்துக்கு எந்த எண்ணெயில விளக்கு ஏற்றணும் மேம்?
நல்லெண்ணெயை நீங்க ஃபர்ஸ்ட் ஏத்தணும். நல்லெண்ணெய் போட்டு நம்ம தீபம் ஏத்தணும். நெய் விளக்கு ஏத்தலாம். அகல் அகல் விளக்குல நெய் போட்டு, சுத்தமான நெய் போட்டு ஏத்துறது ரொம்ப விசேஷமா இருக்கும். நெய் மகாலட்சுமியின் சொரூபம். அதனால நீங்க வேற ஒரு விளக்குல ஏத்துறதை விட மண் விளக்குல ஏத்தலாம். நிறைய பேர் வெள்ளி விளக்குல வந்து நெய் தீபம் ஏத்துவாங்க. எல்லோருக்கிட்டையும் நம்ம வந்து வெள்ளி விளக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா மண்ணே ரொம்ப விசேஷம்தான்.
அடுத்ததா நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் தடைப்பட்டுட்டே இருக்கும். நீண்ட காலமாக திருமண தடை போன்ற பிரச்சனைகள் இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சுபகாரியங்கள் தடைப்படுற குடும்பங்கள்ல எந்த எண்ணெயில விளக்கேற்றலாம் மேம்?
சுபகாரியம் தடைப்படுதுன்னா அங்கே ஏதாவது சில பித்ருக்கள் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அவங்களும் இந்நேரம் நிறைய ஜோதிடர்களை போய் பார்த்துருப்பாங்க. எப்பவுமே அந்த வீட்டில் எந்த காரியம் லேட் ஆகுதோ, தடைப்படுதோ, நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு லாஸ் ஆயிரும், நிறைய முயற்சி எடுப்பாங்க, அது முடியாது. நீங்கள் வீட்டில் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இன்னொன்று, அந்த விளக்கேற்றிட்டு அந்த விளக்கு தேய்க்காமல் இருக்கிறது அதை விட தவறு. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது கொஞ்சம் விளக்கு தேய்ச்சி கொஞ்சம் நல்லா வைக்கணும். சாம்பிராணி போடுறது, வெண்கடுகு சேர்த்து சாம்பிராணி போடுறது ரொம்ப விசேஷம். அப்போ அந்த வீட்டில் இருக்கிற ஏதோ தடைகள் இருந்தால் அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்கடுகு போடணுன்னே அந்த வெண்கடுகு கீழே சிந்தாமல் இருக்கணும். ஏன்னா வெண்கடுகை மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்கடுகை கீழே சிந்தாமல் சாம்பிராணியில் போட்டு தீபம் காட்டுவது வீட்டுக்கு ரொம்ப நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வரும்.
இப்போ வெண்கடுகு குறித்து சொன்னீங்க. அதே மாதிரி வந்து நம்ம சமையல் அறையில வைக்கக்கூடிய அந்த சமையல் பொருட்கள்ல சில நூத்தி எட்டு பொருட்கள்ல வந்து மகாலட்சுமி வாசம் செய்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல சில பொருட்கள் அத்தியாவசியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பொருட்கள் குறித்து சொல்லுங்க மேம்.
இறைவன் இல்லாத இடம் எதுவுமே இல்லை, மகாலட்சுமி இல்லாத இடமும் எதுவும் இல்லை. ஆனால் அது குறிப்பாக ஒரு நூற்றி எட்டு அப்படிலாம் சொல்கிறாங்க. அதனால் உப்பு ஜாடியில் உப்பு வைக்கிறதே போதும். ஏன்னா இப்போ உடனே ஊருக்கா அப்படின்னு சொன்னாக்கா, ஏன்னா எல்லாருமே வந்து பேஷண்ட்டாக இருக்கும் இப்போ இல்லையா, அதனால ஊறுகாய் நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் குபேரனுக்கு பிடிச்சது நிறைய ஊறுகாய் வகைகள், அது வந்து பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எது நமக்கு ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் இல்லையா. கிச்சனில் நான் இதை வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு சொல்லி கிச்சனை குப்பையாக வைக்கிறதை விட சமையல் அறையை கொஞ்சம் நீட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னாலே நமக்கே உள்ளே ஒரு மனசு அமைதி வந்துடும். சுத்தம் தான் எப்பவுமே முதல்ல முக்கியம்.
ஆன்மீகம் மட்டும் இல்லாம பிராக்டிக்கலா என்ன பண்ணா நமக்கு வந்து சிறப்பு தரும் அப்படின்றது குறித்த நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.